அருளப்படுவது போல் நாம் ஒருமனப்பட்டு மன்றாடுவோமாக.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
வார்த்தையால் வாழ்வளிக்கும் அன்பின் இறைவா, நீர் விட்டு சென்ற அன்பின் பணியை அகிலமெங்கும் விதைத்திடும் எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவறத்தார் ஆகிய அனைவரையும் ஆசீர்வதியும். சிறப்பாக இப்பொழுது திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கும் எங்கள் பாசமிகு மேதகு பேராயருக்கும் பங்கு தந்தைக்கும் ஏனைய அருள் தந்தை வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை அருளும். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
கொண்டு கொண்டு வாழும் வாழ்வர இறைவா, எம் சிலுவையினால் மீட்டெடுத்த மகி மகிமையின் இறைவா, நாட்டுத் தலைவர்கள் அனை தொண்டுள்ளம் கொண்டவர்களாக மக்கள் அனைவரும் நல்வாழ்வில் நல் நல்வாழ்வில் நனைய வே வேண்டுமென்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
இறைவா, உம் அருளை நாடி இவ்வாலயம் தேடி வந்து உறுதி பூசுதல் என்னும் திரு அருட்சாதனத்தின் வழியாக தூய ஆவியாரின் கொடைகளை அனைத்தையும் பெற்றுக்கொண்ட நாங்கள் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து எங்கள் சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ உமது அருளை பொழிய வேண்டும் என்று இயற்கையின் பாதுகாவலரான புனித பிரான்சிஸ் அசிசியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
இறைவா, எங்கள் பங்கு மக்களுக்காகவும் இத்திருப்பலியில் பங்கேற்று ஜெபித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்காகவும் உம்மை வேண்டுகிறோம். இவர்களின் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நீர் அறிந்திருக்கின்றீர். அவற்றை உமது சித்தத்தின்படி நிறைவேற்றிடவும், இதனால் இவர்கள் நல்ல உடல் நலமும் பொருளாதார வளமும் பெற்று உம்மை புகழ்ந்து ஏற்றிட உமதருளை பொழிய வேண்டும் என்று பாதுகாவலரான புனித பிரான்சிஸ் அசிசியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கே ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
எளியவர்களின் தந்தையே இறைவா, எங்களோடு வாழும் ஏழை எளியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், நோயாளிகள் ஆகிய அனைவரையும் ஆசிர்வதியும். குறிப்பாக இப்பொழுது நிகழவும் இயற்கை மாற்றத்தாலும் நோயினாலும் தாங்கள் வாழ்வு ஆதாரத்தை இழந்து இன்னலுறும் அனைவரும் நோய் நொடியிலிருந்தும் பொருள் பொருளாதார ச சரிவில் இருந்து மீண்டும் எழவும் அருளை பொழிய வேண்டும் என்று எம் பங்கின் பாதுகாவலரான புனித பிரான்சிஸ் அசிசியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
இறைவா, உம் அப்போஸ்தலர்களுக்கு பரிசுத்த ஆவியை அளித்து அவர்கள் வழியாகவும் அவர்கள் வழிவரும் ஆயர்களின் வழியாகவும் அதே ஆவியானவர் அளிக்கப்பட வேண்டும் என்று திருவுளமானீர். எங்கள் ஜெபத்தை கனிவுடன் கேட்டருளும். உமது நற்செய்தி போதிக்கப்பட தொடங்கிய காலத்தில் நீர் செய்தருளியதெல்லாம் இக்காலத்திலும் தொடர்ந்து விசுவசிப்போருடைய இதயங்களில் நடைபெற வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.